இது ஒரு ஒன்றியத்திலே நடைபெறுகிற செயல் வீரர்கள் கூட்டம், ஒரு தொகுதி பூரா நடைபெறுகிற செயல் வீரர்கள் கூட்டம் கூட கிடையாது. இந்த ஒன்றியம் vikravandi மத்திய ஒன்றியத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற செயல் வீரர்கள் கூட்டம். உங்க கூட்டத்தை பார்க்கும் போதே தெரிஞ்சு போச்சு, நிச்சயமா 1 லட்சம் வாக்குகளுக்கு மேல் பெற்று நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் வெற்றி பெறுவார்கள், அதுல சந்தேகமே இல்லை. அப்புறம் எதுக்குப்பா நீங்க இதெல்லாம் போட்டுங்கிறீங்கன்னா, இது கடமை. இந்த 1 லட்சத்தை இன்னும் அதிகமாக்கணுங்கிறதுக்காக நடைபெறுகிற கூட்டம் இதெல்லாம். உங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எங்களை விட உங்களுக்கு முதல்ல எல்லாம் தெரியும். ஏன்னா எல்லாம் டிவி பார்க்குறீங்க. டிவியில் இந்த நாட்டுக்கு மகளிருக்கு என்னென்ன நடக்குதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதைத்தான் இங்கே அண்ணன் ஜெகத் அவர்கள் எடுத்து சொன்னார். உங்களுக்கு கொடுக்கிற உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் அவங்க சொன்னார். எப்படி அவங்க இந்த 1000 ரூபாய் முதல்ல பேருந்துக்கு போகணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வீட்டுக்காரர்கிட்ட போய், யோ நான் பாண்டிச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுங்க, ஒரு 10 ரூபா இருந்தால் கொடு கேட்டிங்களா இல்லையா? அப்படிதான் கேட்பீங்க. இப்போ அதெல்லாம் தேவையில்லை. பாண்டிச்சேரிக்கே நீங்கள் போக வேணாம், இங்கேயே ஒரு மருத்துவமனையை கொண்டு வந்து கொடுத்தவர் தலைவர் கலைஞர். அவருடைய ஆட்சியில் தான் முண்டியம்பாக்கம் உங்கள் ஊர். இந்த உங்கள் ஊர் மட்டும் இல்லை, இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம், குறிப்பாக விக்கிரவாண்டியா இருந்தாலும் விழுப்புரமா இருந்தாலும் எல்லாரும் வருகிற மருத்துவமனை இங்கே இருக்கிற இந்த மருத்துவமனை தான். இந்த மருத்துவமனைக்கு நீங்க போய், மருத்துவமனைக்கு மட்டுமில்ல, உங்க பொண்ணை கொண்டு போய் இங்க காலேஜில் விட்டு வரணும். விழுப்புரம் காலேஜில் போய் வீட்டுக்காரர்கிட்ட போய் நீங்க பணம் கேட்க வேண்டியதில்லை. பொண்ணையும் சேர்த்து நீங்க இலவசமாக பேருந்துகளிலே அழைத்துச் செல்லலாம் என்பதற்கு வழிவகுத்தவர் தான் நம்முடைய சிவசங்கர். ஆக இலவச பேருந்து, மகளிர் உரிமை திட்டம் 1000 ரூபாய். இதெல்லாம் விட முக்கியங்க, பெண்கள் படிக்க வேண்டும். இங்க இவ்வளோ மகளிர் இருக்கீங்க, எத்தனை பேர் காலேஜுக்கு போயிருக்கீங்க? கை தூங்க பார்ப்போம். காலேஜில் படிச்சவங்க நீங்க கை தூக்கு, அம்மா கை தூக்குது. பள்ளிக்கூடத்தில் படிச்சியாமா? கல்லூரியில படிச்சவங்க 1, அப்புறம் 2. பரவாயில்ல, இங்க இருக்கிற ஒரு 2000 3000 பேர்ல 2-3 பேர் காலேஜுக்கு போயிருக்கீங்க அந்த காலத்துல. ஆனா இப்ப நீங்க என்ன பண்றீங்க? உங்க பேரன் பேத்தி பொண்ணு எல்லாரையும் நீங்க கொண்டு போய் காலேஜில் விட்டு படி படின்னு சொல்றீங்க. உங்க வீட்டுக்காரர் சொல்றாரோ இல்லையோ, நீங்க படிக்க வைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, அதுதான் திராவிட மாடல். அதுதான் பெரியார் சொன்னது, அண்ணா சொன்னது, கலைஞர் சொன்னது. அதை செய்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தளபதி அவர்கள்.
எல்லாம் நீங்கெல்லாம் ஏன் போல படிக்கல? வீட்டில் யாரும் படிக்க அனுப்பல. என்ன சொன்னாங்க அப்ப? ஆமா, நீ படிச்சுதான் டீக்க பதிய சமைக்க கத்துக்க, கட்டிங்க போனீங்கன்னா ஆக்கி போடுவோம், இப்படி சொல்லியே படிக்க வைக்காமல் விட்டு விட்டார்கள். ஆனால் இன்று தமிழக முதல்வர் நம்முடைய பெரியார் அண்ணா கலைஞர் வழியிலே நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த பெண்கள் எல்லாம் அதிகம் படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த அரசு பள்ளிகளிலே ஆண்களை விட இந்த ஆண்டு பெண்கள் தான் அதிகம் சேர்ந்திருக்கிறார்கள். இது கிடைத்திருக்கிற வெற்றி அல்லவா? அது மட்டுமல்ல, இங்கேயே விழுப்புரம் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு, மருத்துவக் கல்லூரி இருக்கு. இந்த கல்லூரிகள்ல அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பொறியியல் கல்லூரி நம்ம காலத்துல வந்ததுதான். இந்த கல்லூரிகளிலே எல்லாம் நீங்கள் படிக்க வேண்டும், உங்கள் பெண்களை படிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் அரசு பள்ளிகளிலே படித்துவிட்டு செல்லுகிற மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் என்ற புதுமை பெண் திட்டத்தை அறிவித்த ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அண்ணன் ஜெகத் சொன்னார், காலையில் டிஃபனுக்கு நாங்கெல்லாம் படிக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும். அதை கொடுத்து உதவியது மட்டுமல்ல, பெண்கள் கல்லூரி உயர்கல்வி படிப்பதற்காக மாதம் 1000 ரூபாய் பெண்களுக்கு மட்டும் இல்லமா, இந்த வருஷத்திலிருந்து என்ன பண்ணிட்டாரு, அரசு பள்ளிகளிலே படிக்கிற உங்க வீட்டு பிள்ளைகள் ஆண்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் 1000 ரூபாய் தமிழ் புதல்வன் திட்டத்திலே 1000 ரூபாய் அறிவித்து வழங்குகிற முதல்வர் தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. இதெல்லாம் நாம செய்கிறோமா? அதனால்தான் இவ்வளவு மகளிர் வந்திருக்கீங்க. உங்க வீட்டு பிள்ளைங்க படிக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், சோர்வில்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக உழைத்துக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அந்த உணர்வோடு தமிழக முதல்வர் அவர்கள் செய்திருக்கிற சாதனைகளை எல்லாம் நீங்கள் அறிவீர்கள். இதெல்லாம் பெண்களுக்கு கல்வி வளர்ச்சிக்காக செய்திருக்கின்ற சாதனைகள். கலைஞர் காலத்திலே உருவாக்கப்பட்டதுதான் இந்த கல்லூரிகள் எல்லாம். இந்த கல்லூரி திண்டிவனத்தில் இருக்க கல்லூரிக்கு ஏ கோவிந்தசாமி ஏஜி காலேஜ்னு பேர் வச்சவரே நம்முடைய தலைவர் கலைஞர் தான். ஏன்னா இங்க அண்ணன் ஜெகத் அவர்கள் கலைஞர் செய்ததை, திராவிட மாடல் ஆட்சி செய்ததை எல்லாம் தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். நான் ஒன்றிரண்டை மட்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதே விழுப்புரத்துல 2006ல நம்முடைய டாக்டர் ஐயா, மரியாதைக்குரிய டாக்டர் ஐயா அவர்கள், நான் இப்ப மாவட்ட செயலாளர் 2006ல அந்த டாக்டர் ஐயாவை அழைத்து விழுப்புரம் முனிசிபல் ஹைஸ்கூல் கிரவுண்ட்ல ஒரு கூட்டம் நடத்தினோம். இந்த 2006க்கு முதல்ல தான் இங்கே சொன்னாங்க துப்பாக்கி சூட்டிலே உயிரிழந்தவர்கள் என்று. அந்த உயிரிழந்து விட்டார்கள். அவருடைய நினைவாக இந்த கூட்டம் நடைபெற்ற பொழுது நான் அந்த மேடையிலே இருந்தேன். அப்பொழுது அந்த மேடையிலே இருக்கிற பொழுது கலைஞர் அவர்கள் அவரை பார்த்து டாக்டர் ஐயா சொன்னார், நீங்கள் தான் அடுத்த முதலமைச்சர். 2006 தேர்தலுக்கு முதல்ல நடைபெற்றது. நீங்கள் தான் அடுத்த முதலமைச்சர், வந்தவுடனே எங்களுக்கு 20% இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார். மஞ்சா துண்டை போட்டு அவருக்கு வாழ்த்து சொன்னவர் தான் நம்முடைய டாக்டர் ஐயா அவர்கள். இங்க அதெல்லாம் சொன்னாருங்க, நம்முடைய ஜெகத் சொன்னார். தலைவர் கலைஞர் அவர்கள் தான் வந்தவுடனே 20% இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த 20% இடஒதுக்கீட்டுல இப்ப 17-18% வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதை 10.5 குறைச்சிட்டோம்னா இன்னும் குறைஞ்சிடும். அதுதான் நமக்கு வேண்டாதது என்பதை நீங்கள் உணர வேண்டும், தாய்மார்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வட மாவட்டங்களிலே இருக்கிற அனைத்து அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் படிக்கிறார், வேலை வாய்ப்புகளிலே அதிகம் வாய்ப்புகளை பிரிக்கிறார் என்று சொன்னால் அன்று டாக்டர் ஐயா சொன்னது அதை நிறைவேற்றி கொடுத்த தலைவர் கலைஞர் தான். இன்னைக்கு சமூக நீதியை பற்றி நேற்று கூட பேசுறார் டாக்டர் ஐயா. சமூக நீதியை பற்றி அவரு தயவு செய்து தப்பா நினைச்சுக்காதீங்க. பிஜேபி கூட இருந்துகிட்டு யாரு பிஜேபி கூட மதவெறியை தூண்டிவிட்டு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற அவங்க கூட இருந்துகிட்டு சமூக நீதியை பற்றி பேசலாமா? சமூக நீதியை பற்றி கேட்கலாமா? சமூக நீதியை மீண்டும் நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொன்னால் எங்கள் முதல்வர் தளபதியிடம் சொல்லுங்கள், செய்து கொடுப்பார். நீ எந்த கட்சியில் ஒன்னாலும் எப்படி ஒன்னாலும் அது அரசியல். ஆனால் சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ் என்ற அந்த பெரியாருடைய கொள்கையை செயல்படுத்துபவர் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி. அது வன்னியரா இருந்தாலும் சரி, எஸ்சியா இருந்தாலும் சரி, வேற எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, எல்லோரும் சமம். ஒரு காலத்துல கோயிலுக்குள்ளேயே போக முடியாத ஒரு சூழ்நிலை. அண்ணன் பெரிய கோயில் கட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு. அந்த கோயில் கட்டி அவர் கொடுத்தாலும் அவர் போய் கும்பாபிஷேகம் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு அவருக்கு உரிமை இல்லை. ஆனால் இன்று அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்து கொடுத்திருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். பெண்களும் அதிலே அர்ச்சகராகலாம் என்று சொன்னவர், சொல்லியிருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். அந்த அடிப்படையில் தான் இங்கே இவ்வளவு பேர் திரண்டிருக்கிறீர்கள். ஆணும் பெண்ணும் சமம், அனைத்து ஜாதியினரும் சமம். ஒரு காலத்துல படிச்சவங்களே அவங்க தான் இருந்தாங்க. அதெல்லாம் மாற்றிட்டு தான் இன்னைக்கு நேற்று கூட இந்த கவர்னர்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் பேசியிருக்கிறாரு. அப்போ ஆங்கிலேயர் காலத்துல ஆசிரியர்கள்லாம் பிராமணர்களா இருந்தாங்க, அதனாலதான் நாம வந்து வேற மாதிரி பண்ணோம். அது என்னடா தப்பு? அப்ப ஏன் பிராமணர்கள் மட்டுமே ஆசிரியர்களாக இருந்தார்கள்? ஏன் மற்றவங்களாம் படிக்க முடியல? வன்னியரோ சத்திரியரோ அடுத்த எந்த ஜாதிக்காரர்களும் ஆசிரியராக முடியல, கல்லூரியில படிக்க முடியல. படிக்க முடியாத நிலைமை இருந்ததற்கு என்ன காரணம்?
அது தெரியல அவருக்கு. அதை செய்து கொடுத்தவர்கள் தான் ஆங்கிலேயர்கள். வந்த பிறகுதான் இந்த சமத்துவமே நம்ம தமிழ்நாட்டில் இருந்தது. அதுலதான் திராவிட மாடல் ஆட்சி உருவானது. இன்று திராவிடத்தை பற்றி கிண்டல் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் புரிந்து கொள்ள வேண்டும், திராவிடம்தான் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லப்ப இந்தியா முழுக்கும் பரவி கொண்டிருக்கிறது. அதை பரவச் செய்திருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அந்த உணர்வோடு தான் இங்கே போட்டியிடுபவர் நம்முடைய அன்னியூர் சிவா மட்டுமல்ல, அன்னியூர் சிவா போட்டியிடுகிறார். ஆனால் உண்மையிலேயே இங்கே போட்டியிடுபவர் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். நீங்கள் அதை மறந்துவிடக் கூடாது. இப்பொழுது நீங்கள் அளிக்கிற வாக்கு, தமிழக முதல்வர் சொன்னாரே, 2026 தேர்தலிலே 200க்கு மேல் நாங்கள் வாங்குவோம் என்று. அதல்ல, 234லையும் நாம் தான் வெற்றி பெறுவோம் என்ற நிலைமையை உருவாக்குவதற்காகத்தான் இந்த இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலிலே நம்முடைய அண்ணன் ஜெகத் அவர்கள், அவரை பற்றி நான் முதலே சொல்லிட்டேன், எப்பொழுதும் எதை எடுத்தாலும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒருவர். அவர் இங்கே இந்த தொகுதியிலே பணியாற்றவிருக்கிறார். அதுபோல இந்த ஒன்றியத்திற்காக நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் சிவசங்கர் அவரும் மிகச் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். பேருந்து நிலையம், பேருந்துக்கு இந்த வசதிகள் எல்லாம் வேண்டும் என்று எதை கேட்டாலும் செய்து கொடுக்கிற ஒரு ஆற்றல் மிக்க ஒருவர். அவர் நம்ம ஊருக்கே டிபிடிசிக்கே வந்துட்டு பல தடவை சென்றிருக்கிறார். எல்லாத்தையும் சுற்றி சுற்றி வரக்கூடிய ஆற்றல் மிக்க ஒருவர். உங்க ஊருக்கெல்லாம் பஸ் போகணும்னு சொன்ன உடனே பஸ் கொடுத்தவர். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் செய்து கொண்டிருப்பவர். இதையெல்லாம் மீண்டும் தொடர வேண்டும். இங்கே இருக்கிற மருத்துவமனை அதை எண்ணி பாருங்கள், இங்கே இருக்கிற கல்லூரி அதை எண்ணி பாருங்கள். இவைகளையெல்லாம் முழுமையாக செய்து முடிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தளபதியினுடைய ஆட்சிக்கு நீங்கள் அளிக்கிற ஆதரவு தான் மிக பெருமையானது. அந்த அடிப்படையிலே நீங்கள் எல்லாம் நம்முடைய உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை 1,00,000 வாக்குகளுக்கு மேல் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் சின்னம், உங்கள் சின்னம் போடு, உங்கள் சின்னம். வீட்டுல என்ன பேச்சு பேசுறீங்க? உங்கள் சின்னம், உங்கள் சின்னம். வாக்களிப்பீர், வாக்களிப்பீர், வாக்களிப்பீர். நன்றி, வணக்கம்.